புலியை குழப்பிய ஒரு மனிதனின் மனம் எப்படி? கதையை காண்போமா? முன்காலத்தில் காட்டுக்கு சென்ற சுவாமி ஐயப்பன் புலிப்பால் எடுத்து வந்ததாக புராணம் சொல்கிறது. அதேபோல் காட்டில் விவேகானந்தரை பார்த்த ஒரு புலி என்ன செய்தது என்பதை இந்த கதையில் பார்க்கலாம். இந்த உலகத்தில் புலியை வென்ற மனிதர்கள் இருக்கலாம், ஆனால் தன் சுயநலத்தை வென்ற மனிதர்கள் மிகவும் சிலர்தான். இந்த கதை ஒரு புலியை பற்றி அல்ல. இந்த கதை ஒரு மனிதனுக்குள் இருந்த அசைக்க முடியாத மனிதத்துவத்தை பற்றியது. இமயமலை பனியும் மௌனமும் நிறைந்த இடம். அந்த மலைப்பாதையில் ஒரு மனிதர் தனியாக நடந்து கொண்டிருந்தார். பல நாட்கள் உணவில்லை. உடல் சோர்ந்திருந்தது. கால்கள் நடுங்கின. ஆனால் அவர் நடையை அவர் நிறுத்தவில்லை. அவர் யார் தெரியுமா? அவர்தான் விவேகானந்தர். அவர் ஒரு சாதாரண சன்னியாசி இல்லை. அவர் ஒரு சிந்தனை, ஒரு தீ, ஒரு எழுச்சி. பல நாட்கள் பசி. பசி என்றால் வயிறு வலி மட்டுமல்ல, அது மனதையும் சோதிக்கும். அந்த பசியிலும் விவேகானந்தர் தனக்குள் ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த வாழ்க்கை தனக்கு மட்டும் தானா? ஒவ்வொரு அடியும் சிந்தனையோடு வைத்தார். அப்போது தான் புதர்கள் சரசர என்று குலுங்கின. காற்று ஒரு நொடி நின்றது போல் இருந்தது. அடுத்த நொடியே ஒரு பெரிய வங்காள புலி அவர் முன்னால் வந்து நின்றது. அந்த கூர்மையான கண்கள், பசியால் எரியும் பார்வை, ஒரு பாய்ச்சலுக்கு ஒரே நொடி போதும். சாதாரண மனிதர்கள் இருந்தால் என்ன செய்வார்கள்? ஓடுவார்கள், கத்துவார்கள், அல்லது பயத்தில் உறைந்து போவார்கள். ஆனால் விவேகானந்தர் அசையவே இல்லை. அந்த ஒரு நொடியில் அவர் மனதில் எழுந்த எண்ணம் என்ன என்றால், இந்த உடல் உலகத்திற்கு என்ன பயன் செய்கிறது? நான் உயிரோடு இருந்தாலும் பிறருக்கு பயன் இல்லை என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? இந்த புலி பசியோடு இருக்கிறது. இந்த உடல் அதற்கு உணவாகட்டும், அதுவே சரியான தியாகம் என்று விவேகானந்தர் எண்ணினார். இதில் பயம் இல்லை, கோபம் இல்லை. ஒரு உயிர் இன்னொரு உயிரை காப்பாற்ற நினைக்கும் கருணை மட்டும் இருந்தது. அந்த புலி மெதுவாக விவேகானந்தரை நெருங்கியது. இரண்டு உயிர்களும் ஒரே பார்வையில் சந்தித்தன. விவேகானந்தர் எதுவும் பேசவில்லை. ஆனா அவர் மனம் சொன்னது, நான் உன்னால் இறந்தாலும் பரவாயில்லை. அந்த சுயநலமற்ற மனம் அந்த புலியை குழப்பியது. ஒரு சில நொடிகள் முழு அமைதியாக இருந்தது. பிறகு புலி மெல்ல திரும்பியது. அமைதியாக காட்டுக்குள் மறைந்து போய்விட்டது. ஒரு கர்ஜனையும் இல்லை, ஒரு தாக்குதலும் இல்லை. விவேகானந்தர் அதே இடத்தில் நின்றார். அவர் உயிர் தப்பித்து விட்டது என்று சந்தோஷத்தில் இல்லை. ஒரு உண்மை அவர் மனதில் ஆழமாக பதிந்தது. சேவைதான் வாழ்க்கையின் உச்ச அர்த்தம் என்று. தான் திருக்குறளில் திருவள்ளுவர் தன் உயிர் நீர்ப்பினும் செய்யற்க சொற்கே பிற உணர்வால் பெற்ற நயம் என்று கூறியுள்ளார். அதாவது தன் உயிரை தியாகம் செய்ய வேண்டிய நிலை வந்தாலும் பிறருக்கு பயன் செய்யும் மனம் கொண்டதுதான் உயர்ந்த மனித தத்துவம். சாகும் முன் கூட நம் பிறருக்கு எப்படி பயனாக முடியும் என்று நினைக்கிற மனமே உண்மையான தைரியம். இந்த விவேகானந்தர் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.